வணக்கம்ங்க. நான் வந்து திருவண்ணாமலையில கிரிவல பாதை போயிட்டு இருக்கேன். இந்த இடையில வந்துட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டா இருக்கும் இல்லைங்களா? ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு தோணும் போது அங்கங்க நிறைய கடைகண்ணிலாம் வச்சிருப்பாங்க. கடைகண்ணி அப்படின்னு பாத்தீங்கன்னா இளநீர் விற்கும், அதுக்கப்புறம் சிப்ஸ் விற்பாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் விற்பாங்க, அந்த மாதிரி நிறைய விற்பாங்க. இப்ப இவங்க வந்துட்டு இந்த சிஸ்டர் வந்து என்ன விற்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வித்தியாசமா இருந்துச்சு அவங்க சொன்ன டிஷ்ஷே பாத்தீங்கன்னா, அதாவது உளுந்தங்கஞ்சி தேங்காய் பால் அப்படின்னு சொன்னாங்க. தேங்காய் பால் வந்து நம்ம எப்படியும் ஆப்பத்துக்குலாம் நம்ம வந்து ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா அப்படின்னு நினைச்சு நான் ஃபர்ஸ்ட் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அப்புறம் வித்தியாசமா இருக்கும், நீங்க வந்து பாருங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க தேங்காய் பாலை வந்து வித்தியாசமா செய்திருக்கிறாங்க. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறேன். நீங்க என்னென்ன ஆட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்க.
உளுந்து, தேங்காய் பால், கருப்பட்டி, வெல்லம்.
ம். ம். இதுல என்ன ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உளுந்து வந்து நம்ம இட்லிக்கு அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி உளுந்தை வந்து அரைச்சு வச்சுக்கிறாங்க. அந்த உளுந்தை அரைச்சு தனியா மாவா எடுத்து வச்சுக்கிறாங்க, ஊற வச்ச உளுந்தை. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, அஹ் கருப்பட்டியை வந்துட்டு நல்லா பாகு மாதிரி காய்ச்சிக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் தேங்காயை உடைச்சி அதை திருவி பால் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, அந்த கருப்பட்டியை வந்துட்டு என்ன பண்றீங்க, அஹ் பாகா எடுத்து வச்சிருக்கிறீங்க. அந்த பாகுல வந்துட்டு உளுந்த மாவை அரைச்சி வச்ச அஹ் உளுந்த மாவையும் மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பாலையும் சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் சுக்கு ஏலக்காய் சுக்கு ஏலக்காய் பொடிச்சு வச்சு அதையும் அதுல மிக்ஸ் பண்ணிட்டு கலக்குறாங்க. இங்க பாருங்க, நல்லா வந்துட்டு செமி சாலிடா, அதாவது நல்லா ஒரு திடமாவும் இல்லாம திரவமாவும் இல்லாம செமி சாலிடான ஒரு அஹ், ஒரு பதத்துல வந்துட்டு இந்த தேங்காய் பால் இருக்கு. அஹ், நான் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன். கஞ்சி மாதிரி இருக்குங்க, நல்லா சூடாவே இருக்கு, கஞ்சி பதத்துல இருக்கு. இது வந்துட்டு இப்ப நடந்து வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எப்பவுமே பதினாலு கிலோமீட்டர் இங்க இருந்து சுத்தி வரதுக்காக இல்லைங்களா, அந்த கோவில் மலையை வந்து சுத்தி வரதுக்கு பதினாலு கிலோமீட்டர் ஆகும். கொஞ்சம் டயர்டா இருக்கிறவங்களுக்கு இது குடிச்சா ரொம்பவுமே நல்லது. இது ரெகுலரா நம்ம வீட்லயும் செய்து சாப்பிடலாம். இவங்க சொன்ன டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இது இதன்படி நீங்க வந்து வீட்லயும் செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவுமே ஹெல்த். இந்த கருப்பட்டி ஹெல்த்து, சுக்கு ஹெல்த்து, அதுக்கப்புறம் தேங்காயும் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் உளுந்து ஸ்பெஷலா எலும்புக்கு ரொம்பவுமே நல்லது. அதனால இதை நீங்க தயவு செய்து வீட்டுல சும்மா பசங்களுக்கு செய்து கொடுங்க. ரொம்ப உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியம். ட்ரை பண்ணி பாருங்க. புதுசா இருக்கு இந்த டேஸ்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இன்னும் கூட வாங்கி சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். Okay, take care, thanks, thank you, tata, bye, happy new year. Happy new year.